தமிழர் வீரம், தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு, தமிழர் வணிகம் போற்றும் உலகத் தமிழர்களின் செய்திகளை உடனுக்குடன் வழங்கும் SUDESI இணையதள தொலைக்காட்சி.
அன்புடைய வணக்கம். நான் அண்ணாச்சி பேசுகிறேன். வருகின்ற மே மாதம் 5ஆம் தேதி 42வது வணிகர் தினம் நாம் திருவண்ணாமலையில் நடத்துகிறோம். ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, சமூக பிரமுகர்களெல்லாம் அழைச்சிக்கிட்டு இருக்கோம். இன்னும் முழுவதுமான ஒப்புதல் கொடுக்கல. வர யார் எந்த தலைவர்கள் அவைலபிளாக இருக்காங்களோ அவங்கள கூப்பிட்டு நம்ம வணிகர் தினத்தை நடத்துவோம். இதுக்கு இடையில சில வினோதமான நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது. நம்ம ஊரில் பூச்சாண்டின்னு சொல்லுவாங்க. பூச்சாண்டி, பூச்சாண்டின்னா இந்த முட்டாயில் மருந்து தடவி இந்த சின்ன பிள்ளைகளை கடத்துறதுக்கு ஒரு கும்பல் அலையும். ஆமாம், அது ஊர் எங்கேயோ இருந்து இறக்குமதியாகி ஊர் ஊர் பிரிஞ்சிருவாங்க அவங்க. அப்போ அந்த பூச்சாண்டிகிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லி நம்ம அம்மா அப்பாலாம் எச்சரிக்கை சொல்லுவாங்க. யாரும் கொடுத்தா சாக்லேட் கொடுத்தா வாங்கக்கூடாது, உன்னைய கடத்திட்டு போயிடுவான், பிச்சை எடுக்க வச்சிருவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மை. அது திரைப்படத்தில் கூட காட்டியிருக்கிறார், நம்ம பாலா காட்டியிருக்கிறார். குழந்தைகளை கடத்துறது சீராக வளர்க்குறதுக்கா இல்லை, அவங்கள முடமாக்கி பிச்சை எடுக்க வைக்கிறது. அந்த காசில் சொகுசாக வாழ்றதுக்கு தான் ஒரு கும்பல். அதுதான் பூச்சாண்டி கும்பல். அது இப்போ இன்னைக்கு சமூக அவல சூழ்நிலையில இந்த பூச்சாண்டி கும்பல் எல்லா துறைகளிலும் படர்ந்திருக்கு. அது நம்ம அமைப்புகள்லையும் படர்ந்திருக்கு. நம்ம வியாபாரி சங்கங்கள், வணிகர் சங்கங்கள், சமூக அமைப்புகள் இதிலெல்லாம் நல்லா ஆழமாக அழகாக செயல்படுறவங்கள போய் பார்த்து பேசி நீங்கள் எங்கிட்ட வந்துருங்க, நீங்கள் எங்கிட்ட வந்துருங்க அப்படின்னு ஒரு இது மாதிரி ஒரு சூழ்நிலையை உண்டாக்கி வர்றாங்க. அது பார்க்க போனால் ரொம்ப ஒரு கீழ்த்தரமான செயலாக இருக்குது. இதெல்லாம் நாங்கள் இந்த வணிகர் சங்கம் பார்க்கும்போது அங்கங்கே இருப்பாங்க, ஒரு குட்டி ராஜா மாதிரி ஒவ்வொருத்தரும் பகுதி வாரியாக வியாபாரி சங்கங்கள் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள சேர்த்து தான் நம்ம ஒரு அமைப்பு கண்டோம். இந்த அமைப்பு கண்ட பிறகு திசை மாறி, நோக்கங்கள் திசை மாறி பணம் ஒன்றே குறிக்கோள் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்த பிறகு மீண்டும் அங்கங்கே மாவட்ட வாரியாக எல்லாரும் பிரிய ஆரம்பிச்சிட்டாங்க.
இது வந்து நம்ம ஆரோக்கியத்துக்கு கேடு. ஆரோக்கியத்துக்கு மட்டுமல்ல, நம்ம லட்சியத்துக்கும் கேடு. ஏன்னா ஒரு சாதாரண நுழைவு வரி, அதை எதிர்த்து 3 நாள் கடை அடைச்சோம். தொழில் வரியை எதிர்த்து 3 நாள் கடை அடைச்சோம். இன்னைக்கு பாருங்க எவ்வளவு பிரச்சனைகள், அசைய முடியலையே நம்மளால. பத்திரிகையில செய்தி பணம் இருக்கிறவன் கொடுத்துட்றான். நம்மளை மாதிரி தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை போராட்ட களத்தில் இருக்கு. அந்த போராட்ட களத்தை பலமாக்கி பலமாக்கி ஒரு ஆக்கப்பூர்வமான அமைப்பாக கொண்டு வந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி புள்ள பிடிக்கிற கும்பல் சாடிக்கிட்டு இருக்கு. அவங்ககிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அந்த மாத்திரை சாக்லேட் வந்து சிலர் வந்து ஓவர் போதையாகி உடனே தூக்கிட்டு போயிடுவான் பூச்சாண்டிக்காரன். சிலர் அந்த கிறக்கத்திலே இருப்பான், அப்படியே மயக்கத்திலே இருப்பான். இங்கே போகிறதா நம்ம சொல்கிறத அவன் சொல்கிற மாதிரி இருக்கும், அவன் சொல்கிறது நம்ம சொல்கிற மாதிரி அவனுக்கு இருக்கும். அப்படி பூச்சாண்டி கொடுத்த சாக்லேட்டில் தடவுன மருந்தில் கிறக்கத்தில் கூட நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களெல்லாம் அடையாளம் கண்டு இந்த இயக்கத்தை அழகாக கொண்டு போங்க. நம்ம தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை எவ்வளவு பலமாக இருக்கோ அவ்வளவு பலமான கோரிக்கைகளெல்லாம் நிறைவேறக்கூடிய சக்தியை கொடுக்கறது நம்ம பேரவை தான். நிறைய பேர் சொல்லுவாங்க, பெரிய பட்டிமன்ற பேச்சாளர்கள், இன்னைக்கு சுதேசி வில் கலைஞர்கள், இவங்களெல்லாம் முதல் முதல்ல பெருமைப்படுத்துறது நம்ம தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை தான். அதை எடுத்து சொல்லணும், விளம்பரம் தேடலாம் இல்லை. அவங்க வேலையை அவங்க செய்கிறாங்க, நம்ம வேலையை நம்ம செய்கிறோம். ஆனால் ஒரு ஆக்கப்பூர்வமான கலைஞர்களை இந்த தமிழகத்திற்கு எடுத்து சொல்கிற வேலைகளை நம்ம தான் செஞ்சோம். அதே மாதிரி ஒரு நல்ல தொழிலதிபர்களை அடையாளம் காட்டணும், நல்ல செயல் வீரர்களை அடையாளம் காட்டுவோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை போய்கிட்டு இருக்கு. அதை கண்ணும் கருத்துமாக கவனித்து பேரவையை பலப்படுத்தக்கூடிய சூழ்நிலைக்கு அனைத்து சுதேசி வணிக பெருமக்களும் வர வேண்டும். அண்ணாச்சி முத்துக்குமார் என்றும் உங்களுக்காக.